தற்போது சீனாவிடம் இருந்து பெறப்பட்டுள்ள 3.7 மில்லியன் டாலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டை 2015ஆம் ஆண்டுக்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ஷவின் அரசாங்கத்தின் போதே கொண்டு வருவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எனினும் இதற்கு மக்கள் விடுதலை முன்னணி கடுமையான எதிர்ப்பை தெரிவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் ஆட்சி காலத்தில் இதே முதலீட்டை செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் JVP ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அதை எதிர்த்ததாக நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் தாமதமானாலும் முதலீட்டு திட்டத்தை நாட்டிற்கு கொண்டு வந்தமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் கூறியதாவது: 2015க்கு முன்னர் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அரசாங்கத்தின் போது நடந்த கலந்துரையாடல்களின் போது அதே முதலீடு கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவின் அரசாங்கம் இந்த திட்டத்தை மீண்டும் செய்ய முயற்சித்த போது அவர்கள் அதை ஒரு சீன குடியிருப்பாக மாற்றப்போவதாக கூறினார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவும் இது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்திருந்தார். அன்று சீனா முன்மொழிவுகளை கடுமையாக விமர்சித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார். தாமதமாக இருந்தாலும் இலங்கையில் மிகப்பெரிய முதலீட்டை கொண்டு வருவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈழத்தமிழர்களின் அரசியல் உரித்துக்களை நிலைநாட்ட சமஷ்டி முறையிலான அர்த்தமுள்ள அதிகார பகிர்வொன்றை தேவையானது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவினருக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையில் சந்திப்பொன்று இன்று கொழும்பில் நடைபெற்றுள்ளது. இதன்போது கடந்த ஜனாதிபதி தேர்தல் குறித்த கருத்து பகிர்வுகளுக்கு ஈழத்தமிழர்களின் அரசியல் உரித்து கோரும் பயணத்தின் அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பிலான உரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன. அத்துடன் உள்ளக சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் இணைந்த வடக்கு கிழக்குக்கு சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வுடன் கூடிய தீர்வு என்பதுதான் சர்வதேச மட்டத்தில் இலங்கை அரசும் சேர்ந்து ஒஸ்லோவில் இணங்கிக் கொண்ட இறுதி விடயம் என்ற அடிப்படையில் 13வது திருத்தச் சட்டத்துக்கும் சமஷ்டி முறைமைக்கும் இடையிலான நடைமுறை வேறுபாடுகள் குறித்து ஐரோப்பிய ஒன்றியத்தினரிடம் ஸ்ரீதரன் எடுத்துரைத்துள்ளார். அது மாத்திரமின்றி 13வது திருத்தச் சட்டத்தை புறம் தள்ளி சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வழங்க வேண்டியதன் நியாயப்பாடுகள், இலங்கையில் சமஷ்டியை நடைமுறைப்படுத்த வேண்டியுள்ள யதார்த்த புறநிலைகள் தொடர்பிலும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வாகன இறக்குமதியால் நாட்டிற்கு எந்தவித பயனும் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியின் தலைமையிலான அரசாங்கத்தின் செயற்பாடுகள் மக்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய எந்த ஒரு வாக்குறுதிகளையும் அரசாங்கம் நிறைவேற்றாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றது. அரசாங்கத்தின் முதிர்ச்சியின்மையே சவால்களை முகம் கொடுக்க முடியாமல் உள்ளமைக்கு காரணம் என்பதுடன் அரசாங்கத்தை நடத்துவதற்கு புதுமுகங்கள் மாத்திரம் போதாது. அத்துடன் வாகன இறக்குமதி முறைமையை அரசாங்கம் மாற்ற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
3 ஆண்டுகளுக்குள் மின்சார கட்டணத்தை 30% குறைக்கும் தீர்மானத்தை ஒரு படியாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் செயற்படுத்தப்படும் என அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மின்சார கட்டணத்தில் 20% குறைப்பை மேற்கொள்ள பொது பயன்பாட்டு ஆணைக்குழு பரிந்துரைத்திருந்தது. அதன்படி அந்த பரிந்துரைகளை வலுசக்தி அமைச்சகத்துக்கு வழங்க பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி 16ஆம் தேதி மன்னாரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் தொடர்புடைய 2 சந்தேக நபர்களை அடையாளம் காண போலீசார் பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளனர். இந்நிலையில் சந்தேக நபர்களை அடையாளம் காண புலனாய்வாளர்கள் பணியாற்றி வருகின்ற நிலையில் குறித்த சந்தேக நபர்களின் வரைபடங்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். மேலும் அவர்கள் தொடர்பில் தகவல்கள் தெரிந்தவர்கள் உடன் அறிவிக்குமாறும் கோரியுள்ளனர். தகவல்களை அறியத்தர மன்னார் போலீஸ் தலைமையக அதிகாரியின் 0718591363 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அல்லது மன்னார் போலீஸ் நிலையத்தின் 0232223224 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வரலாற்றில் போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரிடம் இருந்து 280 மில்லியன் ரூபாயை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் கைப்பற்றியுள்ளது. குருநாகல் பகுதியில் உள்ள ஒரு வீட்டொன்றை சோதனையிட்ட போதே 280 மில்லியன் ரூபாய் பணத்தொகை கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த போதைப்பொருள் கடத்தல்காரர் சிறைச்சாலைகளுக்குள் இருந்தவாறு போதைப்பொருள் வர்த்தகத்தை வழிநடத்தி வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த முற்றுகையில் 18 கிராம் ஐஸ் போதைப்பொருள், கெப்ரக வாகனம் ஒன்றும் மற்றும் வேன் ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக தற்போது சிறையில் உள்ள போதைப்பொருள் கடத்தக்காரர் குருநாகல் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவரை தடுத்து வைத்து விசாரிக்க நீதவான் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளும் இடம்பெற்று வருகின்றன. அனுர அரசாங்கம் லட்சக்கணக்கில் அரசு ஊழியர்களை பணி நீக்கம் அனுர அரசாங்கம் லட்சக்கணக்கில் அரச ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசியல் பழிவாங்கலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான புதிய அலுவலகத்தை பத்திரமுள்ள நெலும் மாவட்டத்தில் திறந்து வைக்கும் போது நிகழ்வில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்றவில்லை. அரசாங்கம் வெளியிடும் தகவலுக்கு அமைய அவர்கள் ஒரு அரசியல் வேட்டைக்கு தயாராகி வருவது தெரிவாகின்றது. அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாக அறிவித்திருந்தாலும் அதற்கான திட்டம் என்ன என்பதை அறிவிக்கவில்லை. அந்த சூழ்நிலையில் அரசியல் பழிவாங்கலுக்குள்ளான அனைவருக்கும் ஆதரவாக நிற்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் வழக்கறிஞர்கள் சங்கம் முடிவு செய்தது. அதற்காக இந்த அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது.
அரச இயந்திரத்துக்குள் ஏதோ ஒரு வகையான வேட்டை நடந்து கொண்டிருப்பதாக தெரிகின்றது. அதில் தொழிற்சங்க தலைவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். இந்த அரசாங்கத்தின் திறமையின்மை மக்களுக்கு தெரிந்துவிட்டது. இந்த அரசாங்கத்திடம் எந்த ஒரு திட்டமும் இல்லை. நல்லாட்சி அரசாங்கத்தைப் போலவே அரசியல் அடக்குமுறையை கொண்டு வந்து திருடனை பிடித்தோம், சிறைப்படுத்துகின்றோம் என கூறி அரசியல் பிரச்சாரத்தை தொடர அரசாங்கம் இப்போது தயாராகி வருகின்றது. இதேவேளை ஊடக நிறுவனங்கள் மற்றும் பத்திரிகையாளர்களை அரசாங்கம் அச்சுறுத்தும் வகையில் செயற்படுகின்றது. ஊடக அடக்குமுறையின் அடுத்த கட்டம் அரசியல் அடக்குமுறையாகும். பொய்யான குற்றச்சாட்டுக்களை சுமத்துவதன் மூலம் நம்மை தடுக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். காலநிலை மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி இன்று முதல் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை தற்காலிகமாக சற்று அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா, பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியமும் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. tiktok செயலுக்கு தடை விதிப்பதற்கு அமெரிக்காவின் உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் இத்தடையை நிறைவேற்றக்கூடாது என கோரி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு பிறகு தற்போது ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் tiktok குறித்து எவ்வாறான நடவடிக்கை எடுப்பார் என்று குறித்தும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த தடை குறித்து தீர்மானம் எடுக்கும் பொறுப்பினை புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிடம் ஒப்படைப்பதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் tiktok செயலுக்கு கிட்டத்தட்ட 17 கோடி கணக்குகள் பாவனை உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.